Boominathan Ayya to speak something about. பேசுறீங்களா? பாருங்க வாங்க.
தொழில் முனைவர்களை உருவாக்குகின்ற ஒரு நிகழ்ச்சியாக அமெரிக்கா தமிழர்கள் இங்கே வந்து நீங்கள் கலந்து கொண்டு இங்கேயும் இருக்கின்ற தமிழர்களை உருவாக்குவதற்கு முயற்சி எடுக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லுகின்றேன். ஏன்னா தொழில் என்பது நாணயம், நேர்மை, உழைப்பு. உழைப்பு வந்து எந்த அளவிற்கு நாம் உழைக்கின்றோமோ அந்த உழைப்பு நேர்மையும் இருந்தால் எந்த தொழிலை நீங்கள் எடுத்தாலும் அது நிச்சயமாக வெற்றி பெறும். ஏன்னா அதுதான் என்னை போன்றவர்களுக்கு தெரியும். ஏன்னா உண்மை, உழைப்பு, நேர்மை ஒருவரிடத்தில் இருக்கின்ற பொழுது நீங்கள் எந்த தொழிலை வந்து நாம் எடுத்தாலும் எந்த தொழிலும் கிடையாது, ஒரு சிறிய தொழிலை கூட நாம் அதை எப்படி நேர்மையாக நடத்த வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோமோ அந்த நேர்மைக்கு பெரிய ஒரு முத்திரை இருக்கின்றது. ஏன்னா நான் தொழில் பண்ணும்போது நான் வந்து ஒரு விவசாயி, விவசாயம் பண்ணுவேன். அந்த விவசாயிகளிடத்தில் அன்பாக, அந்த தொழிலாளிகளிடத்தில் அன்பும் பாசமும் வைத்திருக்கிறதுனால் நான் பண்ணுகின்ற இன்றைக்கு விவசாயம் ஒரு பெரிய லெவலில் நான் கொண்டு போயிருக்கிறேன். நிறையா நான் நிறையா விவசாயம் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து விவசாயம் பண்ணுறதுல இப்போ விட்டுட்டு வந்த காலம் போய் நான் தொடர்ந்து விவசாயம் பண்ணுறது எப்படி நீங்கள் விவசாயம் பண்ணுன்னு கேட்பேன். உங்களுக்கு ஆள் கிடைக்கும். அதுலேயும் ஒரு நேர்மை இருக்கின்ற பொழுது அது நிச்சயமாக வெற்றி பெறுகின்ற நான் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறேன். ஒரு சாதாரண ஒரு வியாபாரம், பிளாட் வியாபாரம் பண்ணால் என்னோட பிளாட்டு வாங்குறதுக்கு ரொம்ப பயந்து கொள்ள பேர் வரல. ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அதற்கு பின்னாடி என்னுடைய நேர்மை, நான் பண்ணுகின்ற தொழிலில் வச்சிருக்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை வைத்து இன்றைக்கு நான் எங்கே இடம் வச்சிருந்தாலும் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு வந்து என்னுடைய நேர்மை, நாணயம், சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கின்ற போது அந்த தொழில் வந்து நிரம்ப வெற்றி பெறுகின்றது. அந்த வெற்றியை வந்து லேசாக கடுமையாக உழைக்கின்ற பொழுது அது வந்து லேசாக வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு வந்து நம்முடைய நாணயமும் உழைப்பும் தான். அதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அண்ணன் முருகேசன் அவர் தான் நேற்று அழைத்தார்கள். உடனடியாக நீங்கள் வந்து ஒரு குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு போனால் பரவாயில்லன்னு இன்னைக்கு பெரிய பெரிய ஐயா அப்துல் கலாம் ஐயா உடைய பிஏ வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இப்போ ஒரு பெரிய பெரிய அறிவாளிகள்லாம் இருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொண்டு உரையாற்றுவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வெங்கடேசன், நம்முடைய துணை மேயர் நாகராஜன் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய அமெரிக்கா தமிழர்களுக்கு நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி, இங்கே நிறையா சொன்னாங்க, இளைஞர்கள் நிரம்ப வந்திருக்கிறார்கள். இந்த தொழில் முனைவோராக ஆவதற்கு என்னுடைய ஒன்று தான், எனக்கு உழைப்பு மட்டும்தான் என்னுடைய முதலீடு. உண்மையும் உழைப்பு மட்டும். எந்த தொழில் பண்ணாலும் உண்மையாக பண்ண வேண்டும், உழைக்க வேண்டும். நேர்மையாக பண்ணுகின்ற பொழுது நீங்கள் இளைஞர்கள் பெரிய நீங்கள் என்ன இடத்துக்கு போக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் போவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதை ஏன்னு சொல்கிறேன்னா, நான் ரொம்ப படிக்கலை. என்னுடைய பிள்ளைகளெல்லாம் வந்து இன்னைக்கு பெரிய டபுள் டிகிரி படிச்சிருக்காங்க. என் பொண்ணு பிஹெச்டி பண்ணிட்டு இன்னைக்கு துபாயில் இருக்காங்க. ஒரு ஐடி கம்பெனியாக அவங்க வீட்டுக்காரரு வேலை பார்க்குறாரு. இவங்க ஒரு IT company ஆரம்பித்து இன்றைக்கி நாலு கண்ட்ரியில் வந்து ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்து வாங்கி இன்றைக்கி பெரிய லெவலில் இங்கே கூட ஒரு முப்பது பேர் இங்கே புதூரில் எங்களுடைய அப்போ இதில் காம்ப்ளெக்ஸில் மேலே வேலை பார்க்குறாங்க. அதுக்கு காரணம் என்னுடைய குழந்தைகளிடத்துலையும் உண்மையும் நேர்மையும் தொழிலில் இருக்க வேண்டும் என்பது நான் ஒவ்வொரு கட்டத்திலையும் சொல்லுகின்றவன். அதனால் இன்றைக்கி நான் வெற்றி பெற்றிருக்கிறேன். எல்லாத்துலேயும் வெற்றி பெற்றிருக்கிறேன். அரசியலில் வெற்றி பெற்றிருக்கிறேன். இன்னைக்கு நாலு எனக்கு குழந்தைங்க, ஐந்து குழந்தைகள், நாலு பெண் குழந்தைகள், எல்லாரும் நல்லா படிச்சிருக்காங்க. இப்போ என் பேரன் பேத்தி மூணு பேர் டாக்டர் படித்து ரெண்டு பேரும் முடிக்கிறாங்க. இதெல்லாம் காரணம் வந்து நாம் நேரையான பாதையில் போகின்ற பொழுது நம்மளை உயர்ந்த இடத்துல இறைவன் வைக்கிறான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இந்த வாய்ப்பை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இப்போது திரு பூமிநாதன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. FeTNA அமைப்பின் தலைவர் திரு விஜய் மணிவேல் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார்கள்.